ஏப்பா இந்த பாகிஸ்தான் வந்தால் மட்டும் எல்லா ஃபார்மேட்லேயும் பார்சல் கேட்டுறீங்களே எப்படி அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Pakistan women's T20 மேட்ச்னே சொல்லிக்கலாம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் மேட்ச் தோல்வியில் இருந்த இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சாக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் செலக்ட் பண்ணாங்க. ஸோ வந்து ஓப்பனிங் இறங்கினது வந்து பார்த்தீங்கன்னா முனிபா அலியும் குல்லும் இறங்கினாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆடுவாங்க எதிர்பார்க்கும்போது ரேணுகா சிங்கோட ஃபர்ஸ்ட் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டாங்க குல் ஃபெரோசா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 1 for 1 for 1, ஒரு ஓவருக்கு ஒரு ரன் ஒரு விக்கெட் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த யாருமே பெருசாக ஜொலிக்கலன்னே சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உமாயா வந்தாங்க. ஸோ அவங்க 3 ரன்ல அருந்ததி பாலில் காலி ஆயிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கின முனிஃபா அலி மட்டும் ஒரு 17 ரன் அடித்தாங்க. அவங்களையும் பார்சல் கட்டி விட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிதியா தார் மட்டும் ஒரு 28 ரன் அடித்தாங்க. அவங்களும் அருந்ததி பால் அவுட்டு. அதுக்கப்புறம் வந்து அலியாவும் வந்து பார்த்தீங்கன்னா 4 ரன் அருந்ததி பால் அவுட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனா வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சனா வந்து பார்த்தீங்கன்னா ஆஷா பாலில் 13 ரன் காலி ஆயிட்டாங்க. ஸோ வந்து பெருசாக யாரும் ஜொலிக்காதனால வந்து பார்த்தீங்கன்னா 105 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 விக்கெட், 77 ரன்னுக்கு 7 விக்கெட் இருந்தது. கடைசி விக்கெட் பார்ட்னர்ஷிப்ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைதா ஒரு 14 ரன் அடிச்சாங்க. ஸோ ஓவராலாக 105 ரன்னுக்கு 8 விக்கெட் 20 ஓவருக்கு அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் ஆனாங்க. ஸோ 106 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரி சஃபாலி வருவாமோ ஸ்மிருதி மந்தனா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஸ்மிருதி மந்தனா பெருசாக ஜொலிக்காம 7 ரன்ல காலி ஆயிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஜெமிமா வந்து ஒரு 23 ரன் அடிச்சாங்க. அவங்களும் அதை அவுட் ஆகிட்டு போகும்போது சஃபாலி வர்மா மாதிரி நானும் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 32 ரன் அவங்களும் காலி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஹர்மத் பிரீத் கௌர் மட்டும் கடைசி வரைக்கும் இருந்து அப்படின்ற மாதிரி, கடைசி வரைக்கும் யார் இருந்தால் என்ன இல்லாட்டினா ஈஸியாக அடிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 29 ரன் அடிச்சு மேட்சை முடிச்சு வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. 19வது ஓவரில் வின் பை 6 விக்கெட்ஸ், அபார வெற்றி இந்தியா அப்படின்னே சொல்லிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா man of the match award Arundhati கொடுத்தாங்கன்னே சொல்லிக்கலாம். ஸோ இதன் மூலமாக நமக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் கொஞ்சம் முன்னாடி வர சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் ஃபர்தர் மேட்சோட அப்டேட்ஸ்லாம் தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.